வணக்கம். போகி அன்று எப்பொழுது காப்பு கட்ட வேண்டும்? இந்த வருடம் போகி பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை அன்று வருகிறது. இன்று எல்லோரும் வீட்டில் காப்பு கட்டுவது வழக்கம். அப்படி காப்பு கட்டும் பொழுது எந்த நேரத்தில் வந்து காப்பு கட்டினால் சிறந்தது என்றால், அதாவது மாலையில் சூரியன் மறைவதற்குள் எல்லோரும் வீட்டில் காப்பு கட்டி விட வேண்டும். காப்பு கட்டுவதற்கு உகந்த நேரம் என்னவென்றால் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எல்லோரும் வீட்டில் காப்பு கட்டி விட வேண்டும். காப்பு கட்டுவதற்கு பயன்படுத்தும் செடிகள் பார்த்தீங்கன்னா வேப்பிலை, மா இலை, பூளைப்பூ, ஆவாரம்பூ. இதை வைத்து நீங்கள் வீடுகளில் காப்பு கட்டலாம். இந்த செடிகளை ஒன்றாக கட்டி உங்கள் வீட்டில் அனைத்து இடத்திலும் இதை சொருகிவிட வேண்டும். இப்படி காப்பு கட்டுவதினால் உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகி நோய் நொடியின்றி உங்கள் வாழ்வு சிறப்பாக அமையும். போகி பண்டிகை வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.